ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். இந்த அதிகாரத்தில் முதல் இரண்டு வசனங்கள் புத்தகத்தினுடைய நோக்கம் என்ன என்று சொல்லுகிறது. மூன்றாவது வசனம் கீழ்ப்படுகிறவர்களுக்கு ஆசீர்வாதம் என்று கூறுகிறது. நான்கு ஐந்து வசனங்களிலே சபைகளுக்கு திருத்துவத்தினுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாகட்டும் என்கிற வாழ்த்துரை வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஐந்து ஆறு வசனங்களிலே கிறிஸ்துவினுடைய அன்பும் விசுவாசிகளுக்காக கிறிஸ்து செய்து முடித்த காரியங்களை இங்கே யோவான் எழுதுகிறார். ஏழாம் வசனத்தில் கிறிஸ்துவினுடைய இரண்டாவது வருகையானது சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரையிலும் யோவான் பார்த்த கிறிஸ்துவினுடைய தரிசனம் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து யோவான் செய்ததும் Jesus சொன்னதுமான காரியங்களோடு கூட இந்த அதிகாரம் முடிவடைகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே யோவான் தொடங்கும் பொழுது சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் Jesus Christ வுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தியதுமான விசேஷம் என்று சொல்லப்படுகிறது. சீக்கிரத்தில் என்று சொன்னால் கிரேக்க மொழிபெயர்ப்பிலே அதனுடைய அர்த்தம் திடீரென்று. இதைத்தான் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இரவிலே திருடன் வருகிற விதமாய் எப்போ வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிறதை குறிக்கும் வண்ணமாக சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு காண்பிக்கும் பொருட்டு. யோவான் வாழ்ந்த நாட்களிலே ஒரு இருண்ட ஒரு ஆவிக்குரிய நிலைமையானது காணப்பட்டது. அநேக சபைகள் அங்கே ரோம பேரரசினால அவர்கள் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டு இருந்தார்கள். யோவானும் நாடு கடத்தப்பட்டிருந்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியில ஆண்டவர் தம்முடைய விசுவாசிகளுக்கு பரலோக வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது, அது நிச்சயம் என்கிற காரியத்தை இந்த வேதமே மனிதனுக்கு கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம், Jesus Christ வினுடைய வருகையின் போது மனிதன் சரீரம் மீட்படைந்து அவரோடு கூட என்றென்றைக்கும் வாழுகின்ற ஒரு பாக்கியத்தை அவன் பெறுவான். மனித வாழ்க்கை இந்த பூமியோடு கூட முடிவடைவதில்லை என்பதை உணர்த்தி வைக்கும் வண்ணமாக இந்த யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் என்று சொன்னால் இது மனிதனுடைய பரிசு அல்ல, பரலோகத்தின் பரிசாக, பரலோகத்திலே தேவனே ஆயத்தப்படுத்தி கொடுத்த பரிசாக இந்த புத்தகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். தேவன் Jesus Christ வுக்கு ஒப்புவித்ததும், அதாவது ஒப்புவித்ததும் என்று சொன்னால் கொடு ஒரு பொருளை கையில கொடுக்கிறது போல அல்ல. இதனுடைய அர்த்தம் பேச்சு, செயல், அறிகுறிகள் மூலம் தெரியப்படுத்தினார் என்கிற காரியம். இப்படி இப்படி காரியங்கள் அவருடைய வருகையின் போது நடக்கும் என்று சொல்லி பேச்சில், செயல்ல, அறிகுறிகள் மூலமாக தெரியப்படுத்துகிற ஒரு காரியம். இதைதான் கிரேக்க மொழியினுடைய அர்த்தமாக காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு தேவன் ஒப்புவித்தது அந்த காரியங்களானது இதிலே எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இது பரலோகத்தின் படைப்பாக, தேவனுடைய படைப்பாக, தேவன் நமக்கு தருகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடாக, ஒரு பரிசாக நமக்கு இந்த புத்தகமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவன் தேவனுடைய வசனத்தை குறித்தும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியை குறித்தும் தாம் கண்ட அனைத்தையும் சாட்சியாக அறிவித்திருக்கிறான். இந்த புத்தகத்தை குறித்து தான் சொல்றாரு. அது கண்டது கேட்டது எல்லாத்தையும் நான் சாட்சியாக அறிவிச்சிருக்கிறேன். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும், அதாவது நேற்றைய தினத்தில் பார்த்தது போல ஆதியாகமம் புத்தகத்தை படிக்கிறவன் பரலோகத்தின் வாசல் அண்டையில வந்துட்டான் அர்த்தம். ஒவ்வொரு வேதத்தின் புத்தகங்களின் வழியாக செல்லும் பொழுது அங்கே நமக்காக பலியாக்கப்பட்ட Jesus வை கண்டு அவருடைய இரத்தத்தினால என் பாவங்களெல்லாம் கழுவப்படுகிறது என்று விசுவாசிக்கிற ஒருவன் இந்த புத்தகம், தீர்க்க தரிசன புத்தகம், ஆண்டவருடைய வருகையை குறித்து கூறுகிற காரியங்களை படிக்கும்பொழுது அந்த பரலோக வாழ்க்கை எனக்கு சாத்தியம் என்பதை உணர்ந்து ஆண்டவருடைய வசனங்களுக்கு அவன் வாசிக்கிறவனாக, கேட்கிறவனாக, இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவனாக இருந்தான்னு சொன்னா அவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பரலோக ராஜ்யத்திற்கு சுதந்திரிப்பதற்கு பங்குள்ளவர்களாக மாறுகிறார்கள். காலம் சமீபமாய் இருக்கிறது என்று எழுதுகிறார். சீக்கிரத்தில் இந்த காரியங்கள் நடக்கப் போகிறது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து யோவான் ஆசியாவில் உள்ள ஏழு சபைகளுக்கும் எழுதுகிறதாவது, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவராலும் அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருக்கிற ஏழு ஆவிகளாலும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது இங்கே ஏழு ஆவிகளாலும் அப்படின்னு சொன்னா இது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அவருடைய நிறைவை, அவருடைய பூரணத்தை, அவருடைய முழுமையை குறிக்கக்கூடியதாக இருக்கிற இந்த வார்த்தையை இங்கே யோவான் பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். உண்மை உள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. அதாவது திருத்துவ தேவனால் உங்களுக்கு கிருபை சமாதானம் உண்டாவதாக. இருக்கிறவர், இருந்தவர், வருகிறவர் என்று சொல்லுகிறார். இங்கே மரித்தோரிலிருந்து எழும்பின இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார். ஏழு ஆவிகள் திருத்துவத்தினுடைய ஆசீர்வாதங்களை இங்கே சபைகளுக்கு யோவான் கூறுகிறதை பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து இயேசு மனிதனுக்காக செய்த காரியங்களை குறித்து சொல்லுகிறார். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரக்கத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக, ஆமேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நமக்காக இயேசு கிறிஸ்து அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களையெல்லாம் கழுவி தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக நம்மை மாற்றியிருக்கிற எத்தனை பெரிய பாக்கியம் செய்திருக்கிறார் என்கிற அன்பை வெளிப்படுத்திட்டு அந்த Jesus Christ இந்த பூமியில உனக்கு அநேக உபத்திரவங்கள் இருந்தாலும் சரி, நான் என்னை போல நாடு கடத்தப்பட்டு பத்மு தீவில எரிமலைகள் நிறைந்த ஒரு இடத்துல தனிமையாய் நான் தள்ளப்பட்டிருந்தாலும் சரி, என் ஆண்டவராகிய இயேசு மேகங்களுடனே வருகிறார். கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள். இது இரண்டாவது வருகையை சொல்லுகிறார். அதாவது மரித்தவர்கள் உயிரோடு கூட எழுந்து அவரை குத்தினவர்கள் எல்லாரும் அவர் வெளிப்படையான அந்த வருகையில் அவரை காண்பார்கள். பூமியின் கோத்திரங்கள் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். ஆமேன். ஆமேன் என்பது அப்படியே ஆக கடவது, அப்படியே ஆகும் என்கிற ஒரு எபிரேய வார்த்தையாக அது காணப்படுகிறது. ஆமேன் என்கிற அர்த்தமுடைய ஒரு காரியம் அப்படியே நடக்கும் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இங்கே இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். அதாவது கிரேக்க மொழியில முதல் வார்த்தை அல்பா, கடைசி வார்த்தை ஒமேகா. இங்கே கிரியைகளின் தொடக்கமும் நான் தான், கிரியைகளை முடிக்கிறவரும் நான் தான், எல்லாவற்றிலும் முதன்மையும் நான் தான், ஆதியும் நான் தான், எல்லாவற்றின் முடிவும் நான் தான், அந்தமும் நான் தான் என்று இங்கே Jesus Christ தன்னை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளியுமாயிருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்தின் நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு என்னும் தீவிலே இருந்தேன். அந்த தீவிலிருந்து தான் எழுதுகிறார். தண்டனையாக டொமிஷியன் என்கிற ஒரு ரோம பேரரசனால நாடு கடத்தப்பட்டிருக்கிற அந்த இடத்துல ஆண்டவர் அவரை தேற்றுகிறார். உலகத்தின் ராஜா உன்னை ஒதுக்கி தள்ளலாம், உன்னதத்தின் ராஜாவாகிய நான் என்னுடைய பரலோக திட்டத்தை நான் உனக்கு தருகிறேன். இதுதான் இந்த பூமியில கடைசியாக நடக்க போகிற காரியங்கள் என்று சொல்லி அவ்வளோ பெரிய வெளிப்பாட்டை அங்கே இந்த யோவானுக்கு இங்கே வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். இது ஒரு புதுமையான ஒரு அனுபவத்தை பெறுகிறார். எசேக்கியேல் எப்படி ஆவிக்குள்ளானேன் என்று சொல்லுகிறாரே, பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் ஆவிக்குள்ளானேன் என்று சொல்லுகிறார்களே, அப்படிப்பட்ட ஒரு புதிய அனுபவத்தை இங்கே யோவான் பெறுகிறார். அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். இது ஆண்டவராகிய Jesus Christ அவர்களோடு கூட வாழ்ந்த நாட்களிலே ஒரு அமைதியாக அவருடைய சத்தம் வீதிகளிலே கேட்கப்படவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். கூக்குரல் கேட்கப்படவில்லை என்று பார்க்கிறோம். அவர் அங்கே லாசருவை எழுப்பும் பொழுது சத்தமிட்டு கூப்பிடுகிறார். சிலுவையில மகா சத்தமிட்டு ஆவியை விட்டார். மற்றபடி அவர் எங்கேயும் சத்தமா கூக்குரலிட்டோ மற்ற காரியங்களை செய்கிறதாக வேதத்துல காணப்படலை. ஆனா தேவனுடைய குணாதிசயம் என்ன? ஆதியிலேயே அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களோட கூட பேசும்போதே ஒரு இடிமுழக்கம் போன்ற சத்தம் இருந்தபடினாலே, மோசே நீங்க எங்க கூட பேசுங்க, ஆண்டவர் எங்க கூட பேச வேண்டாம், யெகோவா எங்க கூட பேச வேண்டாம்னு ஜனங்கள் மிகவும் பயந்து நடுங்கினார்கள். அதே போல Jesus Christ ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின போது ஒரு இடிமுழக்கம் போன்ற ஒரு சத்தம் தான் பிதாவினிடத்திலிருந்து வருகிறது. மறுரூப மலையிலும் அப்படிப்பட்ட சத்தம் தான் கேட்கப்படுகிறது. இப்போ திருத்துவத்தினுடைய இரண்டாவது நபராகிய Jesus Christ அதே பிதாவின் தற்சுரூபமாக, அவருடைய அதே தன்மை உடையவராக இருக்கிறார் என்பதை காண்பிக்கும் வண்ணமாக யோவான் கண்டதை எழுதுகிறார். என்ன அவருடைய சத்தம்? முதல்ல நான் அவருடைய மார்பில சாய்ந்திருந்த பொழுது அது மனிதர்கள் பேசின வண்ணமாக இருந்தது. இப்பொழுது அவருடைய சத்தத்தை நான் கேட்கிற பொழுது எக்கால சத்தம் போன்ற பெரிதான சத்தமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். தானியேலும் தன்னுடைய பங்கிற்கு அவர் எழுதும் பொழுது இந்த சத்தத்தை குறித்து பத்தாவது அதிகாரம் தானியேல்ல அவர் சொல்லுகிற காரியமும் இதே காரியங்களை தான் அவர் எழுதுகிறார். அவருடைய சத்தமானது ஒரு பெருவெள்ளத்து இரைச்சலை போல இருந்தது என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்கள் தான் அங்கே சூரியனை போல அப்படிங்கிற காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி அநேக ஆண்டவருடைய யெகோவா தேவனுடைய பிதாவினுடைய குணாதிசயங்களை இங்கே அவர் கண்டதாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். இது ஆசியாவில் இருக்கிற ஏழு சபைகளுக்கு நீ எழுதணும்னு சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். என்ன ஏழு சபைகள்? அந்த நாட்களில் கொலேசையும் ஆசியாவில் உள்ள சபைகள்ல ஒன்றாக தான் இருந்தது. அநேக சபைகள் இருந்தது. ஒரு ஏழு என்கிற பூரண ஒரு நம்பரை எடுத்துக்கிட்டு எக்ஸாம்பிளா இந்த ஏழு சபைகளுக்கு எழுதுனா உலகம் முழுவதிலும் உள்ள சபைகள் இதை கேட்டு தெரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி ஏழு சபைகளை குறித்து எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியேத்ரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்கிற பட்டணங்களில் உள்ள ஏழு சபைகளுக்கு அவர் எழுதுகிறார். அப்போ அவர் பேசுகிறதை அந்த சத்தம் எக்கால சத்தம் மாதிரி இருக்கிற சத்தத்தை திரும்பி பார்க்கும் பொழுது ஏழு பொன் குத்து விளக்குகள், அந்த ஏழு குத்து விளக்குகளின் நடுவில் நிலையங்கியை அணிந்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரை கண்டு எதை காட்டுகிறது? இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசாரிய ஊழியத்தை உடையவர்களாக இருந்தார்கள். இங்கே Jesus Christ நிலையான ஆசாரியத்துவத்தை நான் பெற்று அந்த அங்கே அணிந்தவராக பிதாவின் சன்னிதானத்தில் இன்றைக்கும் ஆசாரிய ஊழியம் செய்கிற, பரிந்து பேசுகிற ஒரு ஊழியத்தை செய்கிறேன். என்னுடைய காரியங்கள் எல்லாம் பிதாவுக்கு ஒத்ததா இருக்கிறது என்ற சத்தமே எக்கால சத்தம் போல மாறிடுச்சு, பெருவெழுத்து இரைச்சலை போல மாறிடுச்சு. ஆனாலும் நான் இங்கே பிதாவினிடத்துல ஒரு ஆசாரியனாக, பிரதான ஆசாரியனாக நின்று பணி செய்கிறேன் என்கிற காரியத்தை உணர்த்துகிறார். அவருடைய சிரசும் மயிரும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மலையைப் போலவும் வெண்மையாயிருந்தது. இது எதை காட்டுகிறது? தானியேல் சொல்லுகிறது, நீண்ட ஆயுசுடையவர், ரொம்ப நாளா இருக்கிறாருங்க. அதனாலதான் அவர் ஆதியும் அந்தம் என்கிறார், அல்பாவும் ஒமேகாவும் என்கிறார். ஆண்டவர் இது அவருடைய நீண்ட ஆயுசுடையவர் என்பதை அது காட்டுகிறது. அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலையை போல் இருந்தது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை. பரிசுத்தமுள்ள பார்வை, நம்முடைய இருதயத்தில் உள்ளதை யாரும் சொல்ல வேண்டியதில்லை. மனிதனுடைய இருதயத்திற்குள்ள இருப்பதை அப்படியே கண்களால் கண்டறியக்கூடிய தூய்மை உள்ள அக்னி ஜுவாலை போன்ற ஒரு பார்வை. அவருடைய பாதங்கள் உலைக்களத்துல காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போல இருந்தது. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலை போல இருந்தது. இதை தானியேலும் அப்படியே கண்டு தன்னுடைய புத்தகத்துல பத்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல அவர் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த காரியங்களை ஆண்டவர், அதாவது தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலான இயேசு மரணத்தை ஜெயித்தது நிமித்தம் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உடைய திறவுகோலை உடையவராக தேவனுடைய சன்னிதானத்தில் பிரவேசித்து தேவனுக்கு சமமாயிருக்கிறார் என்கிற காரியத்தை யோவான் கண்டு எழுதுகிறதை பார்க்கிறோம். தமது வலது கரத்தில் ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார். அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. திரும்பவும் ஆண்டவர் ஊழியத்தை தொடருகிறார். Jesus Christ மனிதனாய் இருந்தபொழுது முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் இந்த பூமியிலே வாழ்ந்து மூன்றரை ஆண்டுகள் ஊழியத்தை செய்தார். இப்பொழுது இந்த புத்தகத்தை தருவதற்காக, இந்த வெளிப்பாட்டு காரியங்களை நமக்கு கொடுப்பதற்காக மீண்டுமாக இயேசு தன்னுடைய ஊழியத்தை தொடருகிறார். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போல் இருந்தது. சவுலுமே இதை கண்டுட்டாரு. தமஸ்கு வீதிகளில் மத்தியான நேரத்தில் டிராவல் பண்ணும்போது துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்னபோது சூரிய பிரகாசத்தை பார்க்கிலும் அதிகமாயிருந்த ஒரு பிரகாசத்தை கண்டார். அதாவது தேவனுக்கு சமமாயிருக்கிறார் என்கிற காரியத்தை மறுபடியும் மறுபடியுமாக யோவான் சொல்லுகிறார். நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்த ஒவ்வொரு மனுஷனும் ஆண்டவரை உண்மையாய் சந்தித்திருப்பான் என்று சொன்னான். அவன் விழுந்து கிடக்கிற இடம் தேவ பாதமே. தேவனுடைய பாதத்தில் விழுந்து கிடக்கிற ஒரு மனிதனாக எப்படி மரியாள் இயேசு இந்த பூமியில வாழ்ந்த பொழுது தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பதை தெரிந்து கொண்டால், அதே போல அவருடைய பாதத்தில் விழுந்து கிடக்கிற ஒரு பாக்கியத்தை நாம் பெற வேண்டும். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என் மேலே வைத்து என்னை நோக்கி பயப்படாதே. அவர் ஒருத்தர் தான் நம்மை பார்த்து சொல்ல முடியும். இந்த உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது. யாராவது பேருக்கு வேணா சொல்லலாம், ஆறுதல் படுத்த வேணா பயப்படான்னு சொல்லலாம். ஆனால் நம்மை உண்மையிலேயே தேற்றுகிற ஒரு ஆண்டவர். உலகமே எதிர்த்து நின்ற போதிலும், ஒரு அரசுமே எதிர்த்து நின்ற போதிலும், தனி தனியாக நாடு கடத்தப்பட்ட பத்மு தீவில எந்த ஒரு மனிதனும் இல்லாத ஒரு இடத்துல நாற்பது கிலோமீட்டருக்கு ஒரு பக்கம்தான் ஒவ்வொரு ஆள் இருந்து கல் உடைக்கிற அந்த சூழ்நிலையின் மத்தியில் எப்பமாவது குதிரைகள் சத்தம் கேட்டுச்சுன்னா ஏதோ நமக்கு கொண்டு தருகிறதற்கு இராணுவம் வருகிறது என்பதை புரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியில் ஆண்டவர் அவனை பார்த்து பயப்படாத, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன்ப்பா, நான் உன் கூட இருந்தவர் தான், உயிரோடு இருக்கிறேன், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். இவர் ஒருத்தர் மாத்திரம்தான், பயப்படாதன்னு சொல்லி இந்த வார்த்தைகளை உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி சதா காலங்களிலும் இருக்கிறேன்னு சொல்லி நம்மை தேற்ற முடியும். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராக இருக்கிறேன். உன்னை கொண்டு போய் யாரும் பாதாளத்திலேயோ மரணத்திலேயோ அடைச்சி வைக்க முடியாதுப்பா. அந்த சாவியை என் கையில தான் இருக்குது. நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது. என் வலது கரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியமும் ரகசியத்தையும் ஏழு பொன் வித்துக்கள முத்துக்களின் குத்துவிளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளின் தூதர்கள், நீ கண்ட ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகள் என்று சொல்லி இங்கே Jesus Christ தன்னுடைய வெளிப்பாடுகளை இங்கே சொல்ல, தன்னுடைய ஊழியத்தை சொல்ல ஆரம்பிக்கிறது இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு மனித குலம் இதோடு கூட அழிந்து போவதில்லை. உலக வாழ்க்கையோடு கூட நம்முடைய வாழ்க்கை முடிந்து போக போவதில்லை. நமக்கென்று ஒரு அருமையான பாபிலோனின் தொங்கு தோட்டத்தை பார்க்கிலும் உலக அதிசயம் என்று மனிதன் சொல்லுகிறானே, அதை பார்க்கிலும் பிரம்மாண்டமான ஒரு அருமையான தொங்கு நகரத்தை ஆண்டவர் உண்டாக்கி, ஒரு பரலோக ராஜ்யத்தை உண்டாக்கி, பொன்னினாலும் வைரத்தினாலும் அதை அலங்கரித்து, அதனுடைய வாசல்களிலே பனிரெண்டு வகையான முத்துக்களினால அலங்கரித்து அந்த ராஜ்யத்திற்கு மனிதனை கொண்டு செல்ல அவர் விரும்புகிறார். அங்கே செல்ல விரும்பாத மனிதன், பாவத்தை விரும்புகிற மனிதன் நரகத்தில் தள்ளப்படுவான் என்கிற எச்சரிப்பையும் வேதம் வழங்குகிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதம் சேருகிறவர்களாக, ஆண்டவரே வாழ்நாளெல்லாம் உடைய பாதம் சேருகிற பாதையில நடத்தும் என்று ஒப்பு கொடுத்து வாழ்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.